அம்மா காலேஜ் போயிட்டு வரேன். ராதிகா பார்த்து போயிட்டு வரணும்டி. வழியில யாரோடையும் பேசக்கூடாது. உனக்கு பிடிச்ச ரசமும் உருளைக்கிழங்கு வச்சிருக்கேன் அம்மா, மிச்சம் வைக்காம சாப்பிட்றணும். உன் கூட படிக்கிற பிள்ளைகிட்டலாம் கேட்பேன், சாப்பாடை ஃபுல்லா சாப்பிட்டியா இல்லை கீழே எங்கிட்டு கொட்டிட்டியான்னு. அப்படி எவ்வளவு ஒருத்தி சாப்பாடு சாப்பிடல கீழே கொட்டிட்டான்னு சொல்லட்டும் மகளே, அப்புறம் இருக்குடி உனக்கு வீட்டுல சோறே கிடையாது பாத்துக்க. ஏம்மா சரிம்மா, சின்ன பிள்ளைக்கு சொல்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க. நான் என்ன ஸ்கூல் படிக்கிற பொண்ணா? காலேஜ் படிச்சிட்டு இருக்கேன். இருக்கட்டும்டி, காலேஜ் படிக்கிறவளுக்கு ஒரு கூறு கிடையாது, ஒன்றும் கிடையாது. தண்ணி எம்பிட்டு குடிக்கணும்னு கூட தெரியல. கொண்டு போற தண்ணி அப்படியே கொண்டாடுற. என்ன நீ எல்லாம் படிக்கிற? ஏம்மா இதுக்கெல்லாம் எதுக்குமா படிச்சதெல்லாம் இழுக்கிற? எதுக்கு எதுக்கு பேசாதடி, போ, டைம் ஆச்சுல. சரி போயிட்டு வரட்டுமா? சரிடி, சொன்னதெல்லாம் ஞாபகம் இருக்கட்டும். போனோமா வந்தோமான்னு வா. இந்த காலத்து பிள்ளைய நம்ம சொல்றத மதிக்குதுகளா? நான் பாட்டுக்கு பேசிக்கிட்டு இருக்கே, பதில் சொல்லாம போகுது. இதெல்லாம் எங்க நான் சொல்றதை கேட்க போகுது? என்னமாவது பண்ணட்டும், விளக்கு மாத்த எடுத்து மந்திரிச்சு விட்டுறணும்.
என்ன பிரியா, காலேஜ் போலியா?
போனோம் ஆதி, இப்பதான் சாப்பிட்டேன். செமிக்கல, வயிறு ஒரு மாதிரி இருக்கு. அதான் கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு போலாமேன்னு உட்காந்துருக்கேன்.
சோத்து மாடு, எப்ப பார்த்தாலும் சோறு சோறுனே கிடக்கு. வா, நான் கொண்டு போய் விடுறேன் உன்னை காலேஜில்.
டேய், நான் ஒன்றும் தங்கச்சி பிரியா கிடையாது. இப்போ உன்னோட ரகசியம் தெரிஞ்சிருச்சு. உன்னோட வில்லி பிரியாடா நானு. என்ன மாதிரி என்ன திட்டின நேற்று நீ சொன்னதை அம்மா கிட்ட சொல்லிடுவேன் பாத்துக்கோ. சொல்லட்டுமா? கூப்பிடவா? ஏம்மா?
சரி சரி சரி, தெரியாம வந்துட்டேன், மன்னிச்சிரு. அம்மா தாயே, இனிமே உன்னை எதுவும் சொல்ல மாட்டேன்.
அந்த பயம் இருக்கணும்.
சரி, உன் ஃப்ரெண்டு நம்பர் கேட்டனே, என்னாச்சு?
நீ கூட தான் மேக்கப் கிட்டும் குரங்கு பொம்மையும் வாங்கி தரேன்னு சொன்ன, அது என்னாச்சு?
நீ காலேஜுக்கு மட்டும் போயிட்டு வா, ஈவினிங் உனக்கு குரங்கு பொம்மையும் மேக்கப் கிட்டும் வீட்டில் இருக்கும்.
சரி.
ஏ பைத்தியம், நம்பர் குர்ரி.
இல்ல ஆதி, நான் என்னதான் உனக்கு தங்கச்சியா இருந்தாலும் அவளுக்கு நான் ஃப்ரெண்டு. அவளை கேட்காம நான் நம்பர் கொடுத்தா எங்களுக்குள்ள சண்டை வந்துடும். நீ ஈவினிங் வா, நான் அவளையும் வர சொல்றேன். ரெண்டு பேரும் நேர்ல பேசுங்க. ரெண்டு பேருக்கும் பிடிச்சிருந்துச்சுன்னா நம்பர் கொடுத்து பேசிக்கோங்க.
இது போதும் பிரியா, கண்டிப்பா நான் பேசி உன் ஃப்ரெண்டு மனசுல என்ன இருக்குன்றது உண்மையை வர வச்சிருவேன்.
அதெல்லாம் இருக்கட்டும், சும்மா சும்மாலாம் பஸ் ஸ்டாண்டு பக்கம் வராதுடா. உனக்கு வேலை வெட்டியே இல்லைன்னு எல்லாரும் இப்ப சிரிப்பாங்க. நான் தெரியாம தான் கேட்குறேன், நிஜமாவே உனக்கு வேலையே இல்லையா? எப்ப பார்த்தாலும் அந்த பொண்ணு பின்னாடியே தெரிய.
என் வேலையே அதான் பிரியா.
உன்னையெல்லாம் திருத்தவே முடியாதுடா. பாரு, ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் உன்னை அம்மா கிட்ட போட்டு கொடுக்குறேன்னா இல்லையான்னு மட்டும்.
மேக்கப் கிட்டு வேணுமா வேண்டாமா?
வேணும்.
அப்போ வாயை மூடிட்டு வா.
பிரியா நில்லு. பிரியா நில்லுன்னு சொல்றேல, காது கேட்கலையா? காது சேர்ந்து ஒரு அறை விட்டனா நல்லா கேட்கும். உட்காரு பிரியா, பஸ் ஸ்டாண்டில் கொண்டு போய் விடுறேன்.
வேணாண்டா, நான் நடந்து கூட போய்க்கிறேன். உன்னை நம்பிலாம் நான் பைக்ல உட்கார மாட்டேன்.
ஓ, அந்த அளவுக்கு தைரியம் வந்துருச்சா உனக்கு? உங்க அண்ணியை கூட நான் பைக்கில் இது வரைக்கும் ஏத்துனதில்ல.
அண்ணியா?
ஆமாம், அவ தான் உன் ஃப்ரெண்டு அபி.
அட பாவி, இன்னும் கல்யாணமே ஆகல, அதுக்குள்ள அண்ணின்ற. சரி சொல்லிட்டு போ.
அதான் அவளையே இது வரைக்கும் பைக்கில் உட்கார வச்சதில்ல. போனா போகுதுன்னு ஒன்று உட்கார வச்சா ஓவரா பண்ற. உட்காரு.
சரி, மெதுவாக தான் போகணும்.
சரிம்மா.
ஆ போகலாம். ஏமா அபி, அபி தானே அது? ஆமாங்க்கா. ஏமா பஸ்ஸு போயிருச்சாமா? இல்லக்கா, இன்னும் 5 நிமிஷம் இருக்கு, இனிமே தான் வரும். ஆ சரிம்மா சரிம்மா. காலேஜ் போறியோ? ஆ ஆமாங்க்கா. சரிம்மா சரிம்மா. அக்கா பஸ் வந்துருச்சுக்கா. ஆ சரிம்மா. ஏ உனக்கு முன்னாடி பஸ் போகுதுடா, அதுல தாண்டா அபி வருவா.
என்னடி சொல்ற? அப்ப நீ கீழே இறங்கு, நான் அவளை ஏத்திக்கிறேன்.
ஏத்துவேல, அப்புறம் அவன் உன்னை செருப்பு கழட்டி அடிச்சு போடுவா, பாத்துக்கோ.
பரவாயில்லடி, உன் அண்ணி தானே அடிச்சு அடிச்சிட்டு போறா.
அப்படியா? நான் அம்மா கிட்ட சொல்றேன், அம்மாவும் 2 அடி அடிச்சு அடிச்சிட்டு போட்டோம். பாவம் அம்மா தானே.
Makeup kit, makeup kit.
சரி, நம்ம பொழப்பு எவ்வளவு கேவலமா போகுது. ஒரு மேக்கப் கிட்டுக்காக இவங்கிட்ட என்னெல்லாம் பேச்சு வாங்க வேண்டியிருக்கு, இவன் என்ன சொன்னாலும் கேட்க வேண்டியிருக்கு. என்ன இருந்தாலும் மேக்கப்பே போட மாட்டேன்னா, இருந்தாலும் லைட்டா போடுவேன்.
மறக்காம உன் ஃப்ரெண்டை ஈவினிங் வர சொல்றீ பேசுறதுக்கு.
நீ செருப்படி வாங்குறியோ இல்லையா, அவ கையால நான் வாங்கிருவேன் போல இருக்கு. உன் தங்கச்சி தான் நானுன்னு தெரிஞ்சா அவ்வளோதான், என்கிட்ட பேசக்கூட மாட்டா. இருந்தாலும் நான் சொல்றேன் உனக்காக.
அதுக்கு தான் என் தங்கச்சி வேணும்ன்றது.
உனக்கு இதுக்கு தானப்பா தங்கச்சி தேவைப்படுவா, இல்லாட்டி என்னை கண்டுக்கிற கூட மாட்டேன்.
சரி போலாமா?